தமிழ் திரையுலகின் இருபெரும் கவிஞர்களான கண்ணதாசன் மற்றும் வாலி மீது எம்ஜிஆர் அளவு கடந்த நட்பும் பாசமும் வைத்திருந்தார். அவரது திரைப்பட பாடல்களில் பெரும்பான்மை இந்த இருவர் எழுதியதாகத்தான் இருக்கும். ஒருமுறை எம்ஜிஆரின் அன்னமிட்டகை என்ற படத்திற்கு பாடல் எழுத வாலியை படத்தயாரிப்பாளர் போன் செய்து அழைத்தார். அப்போது வாலியின் மனைவி பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆபரேஷன் செய்துதான் குழந்தையை எடுக்க முடியும் என வாலியிடம் தெரிவிக்கப்பட்டது. அதனால் தான் பாட்டெழுத வர முடியாது என்ற சூழ்நிலையை கூறினார் வாலி. உடனே அந்த தயாரிப்பாளர், ஆபரேஷன் மருத்துவர்கள் தானே செய்ய போறாங்க, நீயா பண்ண போற என்று கேட்டார். இதனை கேட்ட வாலி கோபமடைந்து, நீ போனை வைடா என்று திட்டிவிட்டு போன் இணைப்பை துண்டித்தார். ஆனால் வாலியே ஆச்சரியப்படும் வகையில் மறுநாள் எம்ஜிஆர் நேராக மருத்துவமனைக்கு வந்து, வாலி, உங்கள் கோபம் நியாயமானதுதான், முதலில் குடும்பம் பின்னர் தான் தொழில் என்று சொல்லிவிட்டு புதிதாக பிறந்திருந்த குழந்தையை ஆசீர்வதித்துவிட்டு ஒரு பவுன் தங்கச்சங்கிலி மற்றும் கட்டு பணத்தையும் கொடுத்துவிட்டு சென்றார். என்றுமே நட்புக்கு உரிய மரியாதை கொடுப்பவர் புரட்சித் தலைவர்.